சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் 4 முக்கியமான விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். அதாவது லேசர் தாக்குதலால் ஈரான் அதிபர் பலி, வெளியான அதிரடி தகவல். பூமியில் உள்ள எந்த சக்தியும் நம்மை தடுக்காது, ICJ தீர்ப்புக்கு எதிராக இஸ்ரேலின் பதில். பலஸ்தீன தேசத்தை உடனடியாக அங்கீகரிக்கும் நோக்கமில்லை, ஆஸ்திரேலியா கருத்து. அணு ஆயுதம் ஏந்திச் செல்லும் திறன் கொண்ட ஏவுகணை சோதனை செய்த பிரான்ஸ் ரஷ்யாவிற்கு பதிலடியா? இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரான் அதிபர் ரைசியின் மரணம் உலகரங்கில் பெரும் அதிர்வலையினை ஏற்படுத்திய நிலையில் அவரின் மரணம் விபத்து அல்ல, அது திட்டமிட்டு செய்யப்பட்ட லேசர் தாக்குதல் என்று ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. ஈரான் அதிபரின் மரணம் அவர் பயணித்த ஹெலி குறித்த விசாரணையினை மேற்கொள்வதற்கு 60க்கும் மேற்பட்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணையில் ஈரானுக்கு துருக்கி பெரும் உதவியினை வழங்கி வருகின்றது. அதன்படி துருக்கி தனது விசாரணையிலிருந்து ஒரு விடயத்தினை முன்வைத்திருக்கின்றது. அதாவது ஈரான் அதிபர் ரைசி பயணித்த ஹெலிகாப்டருடன் மேலும் 2 ஹெலிகள் பயணித்ததாகவும், இந்நிலையில் ஈரான் அதிபர் பயணித்த ஹெலிகாப்டர் மட்டும் எவ்வாறு விபத்திற்கு உள்ளானது என்றும் அதன் சிக்னல் மட்டும் எவ்வாறு துண்டிக்கப்பட்டது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதற்கு அவர்கள் வழங்கியுள்ள விளக்கமாக, ஹெலிகாப்டர் விபத்திற்கு உள்ளாவதற்கு முன்னர் டிரான்ஸ்பாண்டர் சுவிட்ச் ஆஃப் ஆகி இருக்கலாம் அல்லது டிரான்ஸ்பாண்டர் இல்லாமல் ஹெலிகாப்டர் செலுத்தப்பட்டிருக்கலாம் என்று தெரிவித்துள்ளனர். டிரான்ஸ்பாண்டர் என்பது எந்த இடத்தில் எவ்வளவு உயரத்தில் அந்த வானூர்தி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதை சிக்னல் மூலம் தெரியப்படுத்துகின்ற கருவியாகும். வானூர்திகளை பொறுத்தவரையில் இது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இதன்படி இந்த சிக்னல் துண்டிக்கப்பட்டது லேசர் தாக்குதலால் சாத்தியம் என்று தெரிவித்துள்ளார்கள் ஆய்வாளர்கள். இந்த லேசர் தாக்குதலில் கைதேர்ந்தது அமெரிக்கா என்பதால் இதனை அமெரிக்கா மேற்கொண்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்திருக்கின்றது. இருப்பினும் இது குறித்து போதுமான ஆதாரம் இன்னும் கிடைக்கவில்லை என்றும் அதனை கண்டுபிடிப்பதற்காக அயராது விபத்து நடந்த இடத்தில் அதற்கென்று நியமிக்கப்பட்ட குழுக்கள் செயற்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரஷ்ய அதிபர் புடின் ஈரான் அதிபரின் மரணம் குறித்து சந்தேகம் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். உண்மையில் என்ன நடந்தது என்பதனை விரைவில் கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்றும் அதற்கு ரஷ்யா தேவையான கருவிகள், நிபுணர்கள் அனைத்தையுமே வழங்கும் என்று கூறியிருக்கிறார். ரஷ்யாவின் மிகப்பெரிய கூட்டாளியான ஈரான் அதிபரின் மரணம் ரஷ்யாவிற்கு பெரும் இழப்பாகவே பார்க்கப்படுகின்றது. இந்த அடிப்படையில் ரஷ்யா இந்த விடயத்தை துருவி ஆராய்ந்து சரியான முடிவுகளை விரைவில் தெரிவிக்கும் என்றே நிபுணர்கள் நம்புகின்றார்கள். அடுத்து காசா மீது இஸ்ரேல் இனப்படுகொலை செய்துள்ளதான ICJயின் தீர்ப்பு நாளை எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் காசா மீதான அதன் போரை தொடர்வதை எதுவும் தடுக்காது என்று இஸ்ரேல் அரசாங்கம் மீண்டும் கூறியிருக்கின்றது. இஸ்ரேல் ICJ தீர்ப்புக்கு இணங்க முடியுமா என்று கேட்டபோது இஸ்ரேல் தனது குடிமக்களை பாதுகாப்பதிலிருந்தும் காசாவில் உள்ள ஹமாஸை தாக்குவதிலிருந்தும் பூமியில் உள்ள எந்த சக்தியும் தடுக்காது என்று அரசாங்க செய்தி தொடர்பாளர் அவிஹாய்மன் கூறியதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. முன்னதாக இஸ்ரேலின் ஹொரட் செய்தித்தாள் மூத்த இஸ்ரேலிய அதிகாரி ICJ தீர்ப்பு குறித்து கவலையடைந்து வருவதாக தெரிவித்திருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இறுதி தீர்ப்பானது நாளை வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற பின்னணியில் உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 3 மணிக்கு நாளைய தினம் தீர்ப்பு வழங்கப்படும் என்று நீதிமன்றம் கூறுகின்றது. கடந்த வாரம் நடந்த விசாரணைகளில் பலஸ்தீன் மக்களின் உயிர் வாழ்வை உறுதி செய்வதற்காக காசாவிலும் குறிப்பாக ரஃபாவிலும் இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்த உலக நீதிமன்றம் உத்தரவிட்டது. இத்தகைய அவசர நடவடிக்கைக்கான கோரிக்கை இஸ்ரேலை இனப்படுகொலை என்று குற்றம் சாட்டி தென்னாப்பிரிக்கா கொண்டு வந்த ஒரு பெரிய வழக்கின் ஒரு பகுதியாகும். மேலும் 1948 இனப்படுகொலை மாநாட்டை மீறுவதாக தென்னாப்பிரிக்காவின் கூற்றை இஸ்ரேல் கண்டித்திருக்கின்றது. இது இனப்படுகொலை குற்றத்தை கேலி கூத்தாக்குகின்றது என்று இஸ்ரேல் கடுமையாக கூறியுள்ளது. இந்த வழக்கை வெளியேற்ற வேண்டும் என்ற இஸ்ரேலின் கோரிக்கையை நீதிமன்றம் முன்பு நிராகரித்தது. பலஸ்தீனியர்களுக்கு எதிரான இனப்படுகொலை செயல்களை தடுக்க நீதிமன்றம் மேலும் உத்தரவிட்டிருக்கின்றது. மறுபுறம் குடியரசுக் கட்சியின் தலைவர்களில் ஒருவரும் அமெரிக்க அதிபர் போட்டிக்கான முன்னாள் வேட்பாளருமான நிக்கி ஹேலி அடுத்த வாரம் இஸ்ரேலுக்கு பயணம் மேற்கொள்ளவுள்ளார். அவருடன் ஐநாவுக்கான இஸ்ரேல் தூதராக பணியாற்றிய இஸ்ரேல் நாடாளுமன்ற உறுப்பினர் டேனி டெனோன் உடன் பயணிக்கவுள்ளார். நிக்கி ஹேலி ஐநாவுக்கான அமெரிக்க தூதராக பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தெற்கு இஸ்ரேல் பகுதிகளான கிபுட்ஸ்பெரி மற்றும் கஃபார் அசா ஆகிய இடங்களை அவர் பார்வையிட இருக்கின்றார். காசாவின் எல்லைப் பகுதியான இவற்றில் ஹமாஸ் அத்துமீறி நுழைந்து வன்முறை செயலில் ஈடுபட்டது. ஜூத எதிர்ப்புக்கு எதிரானவரான நிக்கி ஹேலி ஐக்கிய நாடுகள் இஸ்ரேலை கையாளும் விதத்தில் ஜூத எதிர்ப்பு பார்வையை கொண்டுள்ளதாக எழுதியுள்ளார். முன்னதாக ட்ரம்ப் அரசில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்த ராபர்ட் ஓ'பிரையன், ஐக்கிய அரபு அமீரகத்திற்கான அமெரிக்காவின் முன்னாள் தூதராக இருந்த ஜான் ட்ரஹோல்ட், சுவிட்சர்லாந்தின் முன்னாள் அமெரிக்க தூதர் எட் மெக்முல்லென் ஆகியோர் இஸ்ரேலுக்கு கடந்த சில நாட்களில் சென்று வந்தார்கள். ட்ரம்பின் நெருக்கமான ஆலோசகர்கள் தொடங்கி தற்போது நிக்கி ஹேலி வரை இஸ்ரேல் செல்வது டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் குடியரசுக் கட்சி இஸ்ரேலுக்கு வேண்டிய ஆதரவை அளிக்கும் என்பதை வெளிப்படுத்துவதாகத்தான் அமைவதாகவே கூறப்படுகின்றது. அடுத்து பலஸ்தீன தேசத்திற்கு தற்போதைக்கு ஆதரவளிக்கும் நோக்கம் எதுவும் இல்லை என்று ஆஸ்திரேலிய அரசாங்கம் தெரிவித்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அத்துடன் பலஸ்தீன் அதிகார சபையின் சீர்திருத்தம் மற்றும் பணைய கைதிகளின் விடுதலை ஆகியவற்றை வலியுறுத்துவதாக ஆஸ்திரேலிய அரசாங்கம் கூறியுள்ளது. நோர்வே, அயர்லாந்து மற்றும் ஸ்பெயின் போன்ற நாடுகளை பின்பற்றி ஆஸ்திரேலியா பலஸ்தீன் தேசத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்று கிரீன்ஸ் கட்சியினர் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்கள். இந்நிலையில் ஆஸ்திரேலியா இரண்டு தேச கொள்கைக்கு நீண்ட காலமாக ஆதரவளித்து வந்துள்ளது என்று தெரிவித்துள்ள வெளிவிவகார அமைச்சர் பென்னி வோங் இந்த செயற்பாடு மிக அவசியமாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பலஸ்தீனியர்களுக்கு மேலதிக உரிமைகளை வழங்கும் இரண்டு தேச கொள்கையை அங்கீகரிக்கும் ஐக்கிய நாடுகள் தீர்மானத்திற்கு ஆதரவாக ஆஸ்திரேலியா இந்த மாதம் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் வாக்களித்திருந்தது. எனினும் இதன் அர்த்தம் ஆஸ்திரேலியா ஒருதலைப்பட்சமாக பலஸ்தீன் தேசத்தை அங்கீகரிக்கின்றது என்பதல்ல என்றே தெரிவித்துள்ளார். இதேவேளை லெபனானிலிருந்து 30 ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அதன்படி பெரும்பாலான ராக்கெட்டுகள் இடைமறிக்கப்பட்டதாகவும் மற்றையவை வடக்கு இஸ்ரேலின் திறந்த பகுதிகளில் விழுந்ததாகவும் உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை என்று இஸ்ரேலிய ராணுவம் கூறுகின்றது. மேலும் இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகள் வீசப்பட்ட ஹிஸ்புல்லாவின் லாஞ்சரை போர் விமானங்கள் தாக்கியதாக இஸ்ரேல் கூறுகின்றது. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலிய ராணுவத்திற்கும் இடையிலான எல்லை தாண்டிய தாக்குதல்கள் அக்டோபர் 8 முதல் தொடர்கின்றன. லெபனான் ஆயுத குழு பலஸ்தீனிய மக்களுக்கு ஒற்றுமையாக இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே லெபனானின் தெற்கு நகரமான நபாட்டிக் அருகில் ஹிஸ்புல்லா உறுப்பினர் ஒருவரை கொன்றதாகவும் ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா குழுவின் உறுப்பினரான முகமது நாசர் சிறப்பு ஆயுதங்களை உருவாக்குவதில் குறிப்பிடத்தக்க பங்கை மேற்கொண்டவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் முகமது நாசர் கொல்லப்பட்டதனை ஹிஸ்புல்லா தரப்பும் உறுதி செய்திருக்கின்றது. இதேவேளை பலஸ்தீனிய அகதிகளுக்கு உதவி வழங்குவதில் UNRWA முக்கிய பங்கை ஆதரிப்பதற்காக ஐநாவிற்கான ஸ்லோவேனியா நிரந்தர தூதரகத்தின் முன்முயற்சியை ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவுக் கொள்கை தலைவர் பாராட்டியிருக்கின்றார். அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய நன்கொடையாளர்களும் இப்போது ஐநா ஏஜென்சிக்கான நிதி உதவியை மீண்டும் தொடங்கியுள்ளார்கள் என்று கூறுகின்றார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் தெற்கு இஸ்ரேல் மீது ஹமாஸ் தலைமையிலான அக்டோபர் 7 தாக்குதலில் 12 UNRWA உறுப்பினர்கள் பங்கேற்றதாக இஸ்ரேல் கூறியது. இதனைத் தொடர்ந்தே பல நன்கொடை நாடுகள் நன்கொடையினை நிறுத்துவதாக அறிவித்ததால் UNRWAக்கு பாரிய நிதி பற்றாக்குறை ஏற்பட்டது. முன்னாள் பிரெஞ்சு வெளியுறவு மந்திரி கேத்ரின் கொலோனா தலைமையிலான மறு ஆய்வுக் குழுவானது UNRWA ஊழியர்கள் பற்றி அதன் கூற்றுக்களை இஸ்ரேல் ஆதரிக்க தவறிவிட்டது என்பதையும் பின்னர் வெளிப்படுத்தியது. இதனால் UNRWA-க்குரிய நிதியுதவிகளை மீண்டும் உலக நாடுகள் தொடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் மத்திய கிழக்கில் போர் பதற்றம் தொடர்ந்து வருவதனால் ஒவ்வொரு நாடுகளும் தங்கள் ஆயுத வளத்தினை அதிகரித்து வருகின்றன. இதன்படி முதன்முறையாக பிரான்ஸ் நாடு அணு ஆயுதம் ஏந்திச் செல்கின்ற திறன் கொண்ட ஏவுகணை ஒன்றை சோதனை செய்துள்ளது. சமீபத்திய ஆய்வில் அணு ஆயுத சோதனை மேற்கொண்ட விடயம் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ள நிலையில் தற்போது பிரான்ஸ் மேற்கொண்டுள்ள ஒரு சோதனையும் தலைப்புச் செய்தியாகியுள்ளது. முதன்முறையாக பிரான்ஸ் அணு ஆயுதம் ஏந்திச் செல்கின்ற திறன் கொண்ட ஏவுகணை ஒன்றை ஏவி சோதனை செய்துள்ளது. ரஃபேல் ஜெட் விமானம் ஒன்று அந்த ஏவுகணையை ஏவியதாக பிரான்ஸ் பாதுகாப்புத்துறை அமைச்சரான செபஸ்டின் லகோர்னு தெரிவித்திருக்கிறார். ரஷ்யா அணு ஆயுத சோதனை நடத்தியதாக செய்திகள் வெளியானதை தொடர்ந்தே பிரான்சும் இந்த சோதனையை நடத்தியுள்ளதால் அது ரஷ்யாவிற்கு பதிலடி கொடுக்கும் நடவடிக்கை என்று கேள்வி எழுந்துள்ளது. ஏனென்றால் உக்ரைனுக்கு போர் வீரர்களை அனுப்புவதற்கு ஆதரவாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரான் கருத்து தெரிவிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவே ரஷ்யா அணு ஆயுத சோதனை நடத்துவதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.